அன்புள்ள அம்மன் பக்தர்களே, இன்று அம்மன் உங்களுக்கு ஒரு பெரிய செய்தி சொல்ல வருகிறார். நீங்கள் இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள், உங்கள் கண்ணீர், வேதனைகள் இன்று முடிந்துவிடும். அம்மன் சொல்கிறார், என் மகளே, மகனே, நீ நல்லா இருக்கப் போகிறாய். உன் கஷ்டங்கள் நேரம் வந்துவிட்டது. ஆனால் நீ நினைக்கிறாய், என் கஷ்டம் இன்னும் தீரவில்லையே என்று. கவலைப்படாதே, உன் மகிழ்ச்சி வந்துவிட்டது. இது உன் புதிய அத்தியாயம். நீ வளரப் போகிறாய். உன் வாழ்வில் அம்மனின் கருணை பளிச்சிடும். இன்று மட்டும் ஓம் சக்தி என்று சொல். உன் வீட்டில் ஒரு விளக்கேற்று. பாரு, அம்மன் எப்படி உன் வாழ்வை மாற்றுகிறார் என்று. இந்த வாக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் ஓம் சக்தி எழுதுங்கள். இந்த வீடியோவை யாராவது கஷ்டத்தில் இருக்கும் நண்பருக்கு அனுப்புங்கள். அம்மன் அவர்களையும் காப்பார். ஓம் ஓம்.